அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள், குடும்பத்தினர்கள், உம்மத்தினர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, முஸ்லிம் சமுதாயம் சர்வதேச அளவிலே ஒரு பெரும் நெருக்கடியான காலகட்டத்தை சந்தித்து வருகிறது என்பதை நானும் நீங்களும் உணர்வோம். இதுபோன்ற நெருக்கடியான காலங்கள் முஸ்லிம் சமுதாயத்திற்கு புதிதல்ல. இதுபோன்ற நெருக்கடி நிலைகள் என்பது முஸ்லிம்களுக்கு வரலாற்று ரீதியான பல பாடங்களை முன்வைத்திருக்கிறது. முஸ்லிம் சமுதாயம் அல்லது உலகத்தினுடைய போங்கு எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை மற்றவர்கள் விளங்கினார்களோ இல்லையோ, விளங்குகிறார்களோ இல்லையோ, ஆனால் முஸ்லிம்கள் இதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கிற அல்லது பின்னப்படுகிற அல்லது செய்யப்படுகிற சூழ்ச்சிகளுக்கு பின்னணியில, அல்லது முஸ்லிம்கள் சந்திக்கிற இது போன்ற அழிவுகளுக்கு பின்னணியில, இது போன்ற நெருக்கடிகளுக்கு பின்னணியில முஸ்லிம்கள் வரலாற்று ரீதியாக இதை பார்க்க வேண்டிய காலத்தின் கட்டாயம். மத்திய கிழக்கிலே நடைபெறுகிற ஒவ்வொரு நிகழ்வாக இருக்கட்டும், அரபுலகத்தில் நடைகிற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு பின்னாலேயும் முஸ்லிம்கள் எப்படியான காலத்தை நோக்கி பயணிக்கிறார்கள், இது எங்கு போய் முடியும் என்பதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி தந்தார்கள். உலகத்தில் மனித பிறவியிலேயே மிக கேவலமான குற்ற பரம்பரை என்று சொல்லப்படுகிற அளவுக்கு மிக மோசமான ஒரு மனித சமுதாயமான யூத பிறவிகள், அவர்கள் குறித்து குர்ஆன் பேசுகிற வார்த்தைகள், அவர்கள் கடந்து வந்த வரலாறுகள், உலகத்தில் மிக மோசமான நாடோடிகளான சூழ்ச்சிக்காரர்களான அநியாயக்காரர்களுடைய உச்சமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த இந்த ஈனப்பிறவிகள், யூத பிறவிகள், இவர்கள் உலகத்தில் செய்த ரவுடித்தனங்களும் அராஜகங்களும் அட்டூழியங்களும் ஒவ்வொரு காலத்திற்கு காலம் இவர்கள் மிக மோசமான ஆபத்தான கேன்சரை போன்றவர்கள். உலகத்திற்கே, முஸ்லிம்களுக்கு அல்ல, இவர்கள் மிகப்பெரிய புற்றுநோய் போன்றவர்கள், அமைதிக்கு மிக பெரும் ஆபத்தானவர்கள். உலகத்தை எந்த காலகட்டத்திலேயும் இவர்கள் அமைதியாக வாழ விடமாட்டார்கள். இவர்களுடைய கடந்த காலங்களினுடைய வரலாறுகளும் அதைத்தான் சொல்கிறது. நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற நிகழ்காலத்தினுடைய நெருக்கடிகளாக இருக்கட்டும், சுற்றி இருக்கிற அரபுலகத்தை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளையும் பதம் பார்த்துவிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் சக்தியுடனும் பலத்துடனும் ரோஷத்துடனும் கொஞ்சம் வீரத்துடனும் இருக்கிற Iran ஐ பதம் பார்ப்பதற்கான ஒரு மிக மோசமான வேலையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவர்கள் ஒவ்வொரு காரணத்தை சொல்லி தங்களுடைய அடாவடித்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் ரவுடித்தனத்தையும் இவர்கள் கட்டவிழ்த்து விடுவார்கள். அப்படித்தான் இன்றைக்கு ஈராக்கின் மீதான ஒரு பெரிய போரை அவர்கள் தொடுத்திருக்கிறார்கள். வழமை போலவே இதனுடைய பின்னணியில ஐரோப்பாவினுடைய நாடுகளும் அமெரிக்காவும் இதற்கு பின்னணியில் நிற்கிறது. இப்படி ஒவ்வொரு அவர்கள் சுற்றி நடத்திய மிகப்பெரிய கடந்த காலத்தினுடைய தாக்குதல்கள், யூதர்கள் கடந்த காலத்தில் செஞ்ச அந்த வரலாறுகளை எல்லாம் நீங்கள் படிக்கணும். Israel உங்கிற ஒரு நாடு எப்போ உருவாச்சு, அது ஒரு திருட்டு நாடு. அது திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக அமெரிக்காவினுடைய கள்ளத்தனமான பிள்ளை என்று தான் சொல்ல வேண்டும். அமெரிக்கா தன்னுடைய கள்ளத்தனமாக உலகத்தில் எங்க வேண்டுமானாலும் கொண்டு வந்து இப்படி ஒரு நாட்டை அவர்கள் உருவாக்கி இருக்கலாம். ஆனா மத்திய கிழக்குல அரபுலகத்துல முஸ்லிம்கள் வாழுகிற ஒரு பகுதியில ஜெருசலத்துல குறிப்பாக பலஸ்தீனத்தை ஒட்டி இப்படி ஒரு கள்ள குழந்தையை அமெரிக்கா உருவாக்கி வைத்திருக்கிறது. 1948க்கு முன்னால இப்படி ஒரு நாடு கிடையாது. ஆனால் 48க்கு பின்னால தன்னை ஒரு தனி நாடாக அறிவித்துக் கொண்ட Israel கிட்டத்தட்ட 20 லட்சம் மக்களுக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பலஸ்தீன மக்களை ஒரு திறந்த வெளி அகதி முகாமாக சிறையாக மாற்றி அவர்கள் கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலங்கள் அந்த மக்களை செய்கிற சூழ்ச்சிகளும் வஞ்சனைகளும் மிக மோசமான சுடுகாடாக பலஸ்தீனத்தை மாற்றிக் கொண்டிருக்கிற இந்த யூத சைத்தானியத்தனம், இந்த யூத வெறிநாய்கள் அந்த பலஸ்தீன மக்களின் மீது எவ்வளவு பெரிய கோர தாண்டவம் ஆடியிருக்கிறது என்பது உங்களுக்கு எல்லாம் தொடர்ந்து தெரியும். ஒரு 70-80 வருஷமாக இந்த போராட்டத்திற்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த யூத முஜாஹிதீன்கள், பலஸ்தீன முஜாஹிதீன்கள். கடந்த ஆகஸ்டில் ஆரம்பிச்சு இந்த 10 மாசத்துல மட்டும் 60,000 பேர்களுக்கு அதிகமாக கொன்று குவித்திருக்கிறது இந்த இஸ்ரேலிய வெறித்தனை யூதர்கள். இப்படி தொடர்ந்து அரபுலகத்துல, ஜோர்டான்ல, எகிப்துல, தன்னை சுற்றி ஈராக்குல, தன்னை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு நாடுகளையும் பதம் பார்த்து விட்ட இந்த Israel இப்பொழுது Iran இன் மீது தன்னுடைய பார்வை செலுத்தியிருக்கிறது. இங்கே நான் வரலாற்று ரீதியாக பயணிக்க போவதில்லை. ஏன்னா வரலாறுங்கிறது கடந்த காலத்துல இவர்களுக்குன்னு ஒரு வரலாறு கிடையாது. இவர்கள் ஒரு நாடோடிகள், உலகத்திலிருந்து எல்லா நாடுகளிலிருந்தும் துரத்தப்பட்டவர்கள். இவர்களுடைய வரலாறுகளை படிச்சோம்னா அவ்வளவு கேவலமாக இருக்கும். யூதர்களுடைய வரலாறுங்கிறது குர்ஆன் மிக மோசமான ஒரு வார்த்தை இவர்கள் குறித்து பேசுகிறது. கைரில் மக்லூபி அலைஹிம் சூரத்துல் ஃபாத்திஹா நம்ம ஓதுவோம் பாருங்க. ஒவ்வொரு தொழுகையிலும் நம்ம ஓதுற கைரில் மக்லூபி அலைஹிம், அந்த மக்லூபி அலைஹிம்ங்கிறது யாருன்னா இந்த யூத ஷைத்தான்கள் தான், இந்த இஸ்ரேலிய ஷைத்தான்கள் தான். அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் சபிக்கப்பட்ட சமுதாயம் அவர்கள். அவர்கள் சாபமிடப்பட்ட சமுதாயம். ஒவ்வொரு தொழுகையிலையும் முஸ்லீம்களால சூரத்துல் ஃபாத்திஹாவால சபிக்கப்படுகிற, அல்லாஹுவினால் சபிக்கப்பட்ட ஒரு சமுதாயம் தான் இந்த யூத சமுதாயம். இவர்கள் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கிற இந்த அடாவடித்தனம், இந்த அராஜகத்தனம் கடந்த காலங்களில் இருந்தே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலம் தொட்டு இவர்களுக்குன்னு ஒரு தனி நாடுகள் கிடையாது. இவர்கள் எந்த நாட்டில வசிச்சாலும் இவங்க என்ன செய்வான்னா மூணு விஷயத்தை கையில் எடுப்பான். ஒண்ணு என்னன்னு சொல்லி சொன்னா அறிவை கையில் எடுப்பான். இவன் மக்களை ஆட்சி செய்யறது பூராவுமே இந்த மூணை வச்சுதான். அறிவை கையில் எடுப்பான், ஆளுமையை கையில் எடுப்பான், பணத்தை கையில் எடுப்பான். இந்த மூணையும் வச்சுதான் இவன் கடந்து வந்த பாதைகள்ல பூராவுமே அந்த மக்களின் மீதான ஒரு பெரிய அழிச்சாட்டியத்தை, அராஜகத்தை, அரசியல் ஆளுமையை இவன் கையில் எடுத்திருக்கிறான். இதை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் செய்வான். அந்த வட்டியை கொடுத்து அவங்களை அடிமைப்படுத்துறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போகும்போது மதீனா அப்படித்தான் இருந்துச்சு, யூத பிடிக்குள்ள இருந்துச்சு. மதீனாவுடைய யூதர்களுக்கு முஸ்லிம்களுக்கு பூராவுமே இவன் கடன் கொடுத்து கடன் கொடுத்து வட்டி கொடுத்து வட்டி கொடுத்து ஒரு கட்டத்துக்கு மேல இவன் என்ன செஞ்சுட்டான்னா முழுசாக அந்த நகரத்தையே கையில் எடுத்துருவான், அந்த வியாபாரத்தை கையில் எடுப்பான். இன்னைக்கு உலகம் முழுக்க அன்னைக்கு செஞ்ச அந்த வேலையை தான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலகட்டத்திலேயே இவனுடைய விஷயங்கள், இவன் சேட்டைகள், இவனுடைய சுபாவம், இவனுடைய பிறவி குணம், இவனுடைய ஈன குணம், இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த உடனே முதல்ல இந்த அங்க 3 பேர் 2000 பேர் இருந்தாங்க, 3 கூட்டமாக, பனி கைனுகா, பனி நலீர், பனு குரைலா. இந்த 3 பாட்டு தான் மதீனால இருந்துச்சு. ஏன்னா நான் இது எதுக்கு சொல்றேன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யூதர்களை கையாண்ட விதத்தை நீங்க கவனிக்கணும். ஏன்னா அது நான் ஒரு ஜும்மால சொல்லி முடிக்கிற செய்தி கிடையாது. ஒரு பெரிய கேவலமான வரலாற்றுக்கு உரியவர்கள் இந்த இஸ்ரேலியர்கள். இவன் 48ல இருந்து தான் இங்க ஒரு நாடாக அரபுலகத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறான். திரும்ப திரும்ப அந்த அரபுலகத்திலேயே அவன் உட்கார்ந்து இருக்கிறான்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது ஒரு வார்த்தையை ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போனாங்க. அஹ்ரிஜுல் யஹூத மின் ஜஸீரத்தில் அரப், அரேபிய தீபகற்பத்திலிருந்து இந்த யூத நாய்களை வெளியாக்கிறங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உறுதியான ஸ்டேட்மெண்ட் இது. கடைசியில ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகும் போது சொன்ன வார்த்தை இது. ஏன்னா இந்த யூத நாய்களை அரபுலகத்திலே வைக்கக்கூடாது, அரேபிய தீபகற்பத்திலேயே இந்த இஸ்ரவேலர்களை வைக்கக்கூடாதுங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த வார்த்தை. அப்ப நபி சொன்னதுனால இவன் கிட்டத்தட்ட ஒரு 15 நூற்றாண்டாக அந்த அரபுலகத்துல எப்படியாவது பிடிக்கணுங்கிற ஒரு பெரிய வெறி கொண்ட திட்டத்தோடு அவர்கள் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த பொழுது பிரிட்டனுக்கு செய்கிற ஒரு பெரிய சூழ்ச்சியை செஞ்சு பிரிட்டனோடு போர்க்களத்துக்கு உதவி செய்வதாக செஞ்சு கொண்டு தங்களுக்குன்னு ஒரு நாடு வேணும் என்று அவர்களோடு செஞ்சு ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த Israel. இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் ஒரு ஐக்கிய சபைன்னு ஒண்ணு இருக்குது. இந்த ஐக்கிய சபை சாதிச்சதெல்லாம் சாதிச்சு கிழிச்சதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவன் செஞ்சதனுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா இவனுக்கு நாடு பிடிச்சு கொடுக்கறது மட்டும்தான் இவன் செஞ்ச பெரிய வேலை. 1948ல தான் இந்த ஐக்கிய சபைகள்ங்கிறது உருவாக்கப்படுது.
இவர்கள் என்ன செய்வான்னா, இவன் தொடர்ந்து பலஸ்தீன மக்கள் அப்படியே கொன்று குவிச்சுட்டே ஒவ்வொரு இடமா எடுத்துட்டே போவான். போர் செஞ்சு கடைசி இவன் வந்து சமாதானம் பேசுற மாதிரி உள்ள வந்து இதுவரைக்கும் எவ்வளவு பிடிச்சிருக்கானோ அந்த நாடுகளை யூதர்கள் கையில கொடுப்பான், Israel கையில கொடுப்பான். இப்படியே வந்து தான் கிட்டத்தட்ட இன்றைக்கு பலஸ்தீனம்ங்கிறது ஒரு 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 நாடே இல்லாத அளவுக்கு சுத்தமா வலிச்சு வச்சிருக்கிறான். இருக்கிற கொஞ்சத்தையும் கிட்டத்தட்ட சுடுகாடா மாத்தி வச்சிருக்கிறான். ஆனா அந்த போராட்டம் ஓய் போறது இல்லை. நான் எல்லா காலகட்டத்திலையும் சொல்றது, எந்த இடத்திலையும் Iran தோக்கலாம், ஈராக் தோக்கலாம், பலஸ்தீனம் தோக்கலாம். ஆனா எந்த பூமியிலையும் சிரியாலையும் சரி இஸ்லாம் தோற்காது. இஸ்லாம் எந்த பூமியிலையும் தோற்றதாக வரலாறு கிடையாது. இதனுடைய வரலாறு போய் சேருகிற இடம் ஒண்ணு இருக்குது. இவன் இன்னைக்கு கை வச்சிருக்கிற இந்த ஈரானாக இருக்கட்டும், Iran கூட ஒரு கட்டத்தில் தோற்கலாம். ஆனால் தோற்றாலும் கூட இதுவெல்லாம் போய் என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க? லா யல்ஹருல் மஹ்தி ஹத்தா யஸூலல் அரபுல் முல்க். அரபிகள்கிட்ட இருந்த ஆட்சி முழுசாக கைப்பற்றப்பட்டு விட்டால் மஹ்தி வந்துருவாருன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை நோக்கி பயணிக்கிறது. கிட்டத்தட்ட அரபுலகத்தினுடைய அரபு நாடுகள் அத்தனையும் சுரணை கிட்டைத்தனமாக அமெரிக்காவுக்கு வாழ் கொடுக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும். எந்த வகையிலையும் எந்த திராணியும் கிடையாது, இவர்களுக்கு எந்த தைரியமும் கிடையாது. தைரியமாக துணிஞ்சு ஒரு வடகொரியாவினுடைய அதிபர் கண்டிக்கிற அளவுக்கு கூட கண்டிக்கிறதுக்கு துப்பில்லாத இந்த அரபிய உலகம் இவர்கள் செய்கிற மிக மோசமான அந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். சவுதி அரசாங்கத்திலிருந்து இவர்கள் எல்லாம் சுகபோகத்திற்கு அடிமையானவர்கள். இந்த ஹஜ்ஜில வரக்கூடிய வருமானம் மட்டுமே வருஷம் பூரா அரசாங்கம் நடத்துறதுக்கு சவுதிக்கு போதும், சவுதிக்கு போதும். அல்லாஹ் பெரிய வளத்தை கொடுத்திருக்கிறான், பெரிய பலத்தை கொடுத்திருக்கிறான். இதை தாண்டி ஆயில் இருக்கு, ஆயில் இருக்குது. ஆயில் ஒருவேளை முடிஞ்சிட்டா கூட அந்த ஆயில் வளங்களுக்கு கீழே தங்கங்கள் இருக்கிறது. அரபுலகத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற பெரிய பொக்கிஷம் அது. பொருளாதார ரீதியாக எல்லாம் இவங்க என்னைக்குமே சோரம் போக மாட்டாங்க. இந்த பணம்ங்கிறது அந்த பணத்துக்காகத்தான் இன்னைக்கு அமெரிக்கா என்ன செய்யறான், நான் வாலாட்டுறேங்கிறான். அரபுலகத்துக்கு நான் வாலாட்டிட்டு போறேன்னு பகிரங்கமா இந்த ட்ரம்ப் சொல்ற அந்த வார்த்தையெல்லாம் நம்ம கேட்கிறோம். அப்ப அந்த அரபுலகத்திற்கு பின்னால் இன்னைக்கு அத்தனை நாடுகள் கிடப்பதும் இவர்களுடைய அடாவடித்தனத்திற்கு அடங்கி போய் பயந்து தங்களுடைய ஆட்சியை காப்பாத்துறதுக்கு, அதிகாரத்தை காப்பாத்துறதுக்கு, சுகபோகங்களா வாழ்றதுக்கு இன்னைக்கு அரபுலகில் ஒட்டுமொத்தமாக தங்களுடைய ரோஷத்தை, ஈமானிய ரோஷத்தை அடகு வச்சுட்டார். இது இப்படித்தான் நடக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அரபுலகத்துல ஒரு சதாமுன்னு சொல்லிட்டு ஒரு வீரர் ஒருத்தர் எழுந்து வராருன்னா வேற யாரும் அழிக்க மாட்டான், இவனே போதும். இந்த அரபுலகத்தினுடைய இந்த கமிட்டி இருக்குத, இவர்களே அதை எப்படியாவது ஒரு தலைவர் உருவாகாத அளவுக்கு மிக தெளிவாக பார்த்துக் கொள்வார்கள். இன்னைக்கு Iran அடிக்கிறாங்கன்னா ஜோர்டானும் ஈராக்கும் இடம் கொடுக்காம Iran அடிக்க முடியாது. இன்னைக்கு அவ்வளவு தூரம் 1700 கிலோமீட்டரை தாண்டி Israel வந்து ஈரானை வந்து இவ்வளவு தூரம் அடிக்கிறான்னு சொன்னா அடிக்கிறது நடுவுல இருக்கிற வான்வெளி யார் கொடுக்கிறா? ஜோர்டான், ஈராக்கு. அவ முஸ்லீம் நாடுகளுடைய ஒத்துழைப்பு இல்லாம, முஸ்லீம் நாடுகள் இடம் கொடுக்காம, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி ஒரு காலகட்டம் வரும், அந்த காலகட்டத்தில் நீங்க எல்லாம் அதிகமா இருப்பீங்க, உங்கள்ட்ட எல்லாமே இருக்கும், ஆனா சுத்தி உங்களை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க, உங்களை கேட்கறதுக்கு ஒருத்தனும் இருக்க மாட்டான்னாங்க. அரசூழல் அவ்வளவு பெரிய கூட்டமா முஸ்லீம்கள் கம்மியா? இல்ல, நீங்க அதிகமா இருப்பீங்கன்னா, நீங்க ரொம்ப அதிகமா இருப்பீங்க. அப்ப என்ன யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு வகுன் இருக்கும் நாங்க, உங்கள்கிட்ட வகுன் வந்துடும். என்ன வகன்? கோழைத்தனம். நாங்க சொல்லலாம் கோழைத்தனம். அரபிகளை பார்த்து சொன்னாங்க, உங்களுடைய பெரிய கேன்சரே கோழைத்தனம் தான். அரபிகளுடைய பெரிய கேன்சர் கோழைத்தனம் தான். இன்னைக்கு அவங்கள்ட்ட வீரம் கிடையாது. இன்னைக்கு அதை ஒன்றையுமே பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டான். ஈராக்கை ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டான். மத்திய கிழக்கை நீங்க எடுத்து பாருங்க, மத்திய கிழக்குல இருக்கிற அத்தனை நாடுகளும் செல்லா காசுகள். மலேசியாவினுடைய அதிபர் மகாதீர் முகமது அவர் சொன்னாரு, நம்மள்ட்ட மனித வளம் இருக்குது, கனிம வளம் இருக்குது, எல்லா பவரும் இருக்குது, எல்லா கனிம வளம் இருக்குது, நீர் வளம் இருக்குது, நிலவளம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த வகையிலையுமே உதவிக்கிறதுக்கான சூழலே கிடையாதுன்னாரு. அது அரபுலகத்தை பார்த்து சொன்ன வார்த்தை. என்ன, அரபுலகத்தினுடைய கோழைத்தனத்தை அவன் தெரிஞ்சதுனால தான் கொண்டு வந்து இந்த Israel உங்கிற ஒரு திருட்டு நாயை கொண்டு வந்து அந்த நாட்டை கொண்டு வந்து அங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறான், அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து. இன்னைக்கு ஆனால் இவர்கள் அதுதான் சவக்குழிங்கிறது வேறு விஷயம். வரலாறு தெரிந்தவர்களுக்கு மகுதி வருவார், மகுதின்னு ஒருத்தர் வருவார். இவர்களுடைய அரபுலகத்தினுடைய கோழைத்தனங்களுக்கெல்லாம் கடைசியாக ஒரு முடிவு கட்டுவதற்கு மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போய் முடிகிற இடம் அதுதான். கொஞ்சம் இருக்கிற மிகப்பெரிய வீரதீரத்துடன் இருக்கிற கடைசி ஒரு நம்பிக்கையாக Iran இருக்கிறது என்று வைத்துக் கொண்டாலும் கூட, நீங்க மற்ற அரபு நாடுகளுடன் ஒப்பிடுகிற பொழுது Iran ஐ எந்த வகையில ஒப்பிட முடியாது. கிட்டத்தட்ட ஓரளவுக்கு மார்க்க ரீதியாக, நம்முடைய கொள்கை ரீதியாக எல்லா வகையிலையும் அவர்கள் முரண்பட்டவர்கள், ஷியா கொள்கை கொண்டவர்கள், அதுல மாற்றம் கிடையாது. ஆனாலும் அவர்கள் வெற்றி பெறுகிற பொழுது நாம் சந்தோஷப்படுகிறோம், பட வேண்டும். குர்ஆனுடைய வார்த்தை, குர்ஆன் அதற்கான மிகச்சிறந்த வரலாறு சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் பெற்ற ஒரு மூணாவது வருஷத்துல ஒரு பெரிய போர் நடந்துச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல, ரோமுக்கும் பாரசீகத்திற்கும். அன்றைக்கு ரெண்டு பெரிய வல்லரசு பேரரசு எதுன்னா ரோமும் பாரசீகமும் தான். ரெண்டுக்கும் போர் நடக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப எப்ப முஸ்லீம்கள் எத்தனை பேரு மக்கால? ஒரு 40 பேர். என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் சொல்லி அஞ்சாவது வருஷத்துலதான் உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வர்றார். உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வரும்போது 40வது ஆள், அஞ்சாவது வருஷம். இது நடக்க நான் சொல்றேன் மூணாவது வருஷம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபுவத்து பெற்று மூணாவது வருஷம் என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஒரு பெரிய போர், உலக அளவுல சர்வதேச போர் நடக்குது ரோமுக்கும் பாரசீகத்திற்கும். அன்னைக்கு ஒரு பெரிய வல்லரசுகளாக அது இருந்துச்சு, ரோமும் பாரசீகமும் ஒரு பெரிய பேரரசு ரெண்டும். ரோம் அது கிட்டத்தட்ட கிறிஸ்தவ பின்னணியை கொண்டது. ரோமுங்கிறது கிறிஸ்தவ பின்னணினா வேத பின்னணியை கொண்டது, வேதக்காரர்களுடைய பின்னணியை கொண்டது. பாரசீகம் கிட்டத்தட்ட சிலை வணக்கத்தை, நெருப்பு வணக்கத்தை பின்னணியை கொண்டது. அதனால மக்காவுல உள்ள காபிர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா பாரசீகத்திற்கு சப்போர்ட் பண்ணாங்க. பாரசீகம் ஜெயிக்கணும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்களும் ரோமு தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சப்போர்ட் பண்றாங்க. நான் இது எதுக்கு சொல்றேன்னா, அவங்களும் முஸ்லீம்களே கிடையாது, முஸ்லீம்கள் கிடையாது, முஸ்லீம்களே கிடையாது. இன்னைக்கு ஈராக்கு Iran உக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணுமா, அவர்கள் ஷியாக்கள் இல்லையா, அப்படி இல்லையா, இப்படி இல்லையா என்றெல்லாம் இன்றைக்கு பேசக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் இன்னைக்கு இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கிறதுக்கு காரணம் அதுதான். நமக்குள் இருக்கிற இது போன்ற பிரச்சனைகளை மாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கத்தினுடைய விஷயங்களை பேசி பேசி இன்னைக்கு எல்லா வகையிலையும் பிரித்தாளுகிற ஒரு பெரிய சூழ்ச்சியை இன்னைக்கு பண்ணி வச்சுட்டாங்க. சரி, இன்னைக்கு Iran அல்லாஹ்வினுடைய உதவி செய்யப்பட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். பலஸ்தீன மக்களுக்காக இவ்வளவு தைரியமாக குரல் கொடுக்கிற மிகச்சிறந்த ஆளுமை மிக்க குரல் Iran உக்கு முன்னால் இன்னைக்கு எந்த அரபு நாடுகளும் கிடையாது. அதை நாம் தைரியமாக சொல்கிறோம். அந்த மக்களுக்காக இவ்வளவு பகிரங்கம், அந்த மக்கள் இன்னைக்கு சந்தோஷப்படுறாங்க. Israel தாக்கப்படுகிற பொழுது டெல் அவிவ் அதனுடைய தலைமையகம், அது சாதாரணமானது கிடையாது. தஜ்ஜால் வந்து இறங்குறதே அந்த பூமியில தான். இது எல்லாமே வரலாற்று பின்னணியை கொண்டது. தஜ்ஜாலுக்கான வருகை நெருங்குகிறது, மஹதி அலைஹிஸ்ஸலாத்திற்கான வருகை நெருங்குகிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கான வருகை நெருங்குகிறது. அத்தனையும் அந்த பூமியை ஒட்டி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, தகூமு ஸாஆ ஹத்தா துகாத்திலூனல் யஹூத், யூதர்களோடு முஸ்லிம் சமுதாயம் ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தாத வரை கியாமத் வராது என்று சொன்னார்கள். அந்த யுத்தத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த யூதர்களுக்கு எதிராக இஸ்லாமிய உம்மத்து அரபுலகம் தோற்று நிற்கிறது. அப்படி ஒரு தோற்று நிற்கிற ஒரு காலகட்டம். கிட்டத்தட்ட எல்லா நாடுகளையும் அவர்களின் ஆதிக்கமாக, அவர்களுடைய பொம்மை ஆட்சிகளாக, அரபுலகத்தினுடைய அத்தனை இஸ்லாமிய நாடுகளும் இவர்களுடைய பொம்மை ஆட்சியாக மாற்றி வைத்து விட்டார்கள். இதுதான் முடிவா? இதோடு முடிந்து விடுமா? ஹதீஸை படித்தவர்களுக்கு தெரியும். புகாரியை படித்து பாருங்கள், முஸ்லீமை படித்து பாருங்கள், அபூதாவூத், எத்தனை ஹதீஸ் கிதாபுகளில் இது எங்கு போய் முடியும் என்று தெளிவாக இருக்கிறது. அரபுலகம் தோற்கும் செல்லார்கள், அரபுலகத்திலிருந்து ஆட்சி அகற்றப்படும், உங்களுடைய மன்னர் ஆட்சி முடிவுக்கு வரும், உங்களுடைய அதிபர் ஆட்சி முடிவுக்கு வரும், உங்களுடைய முடியாட்சி முடிவுக்கு வரும். நீங்கள் ஜனநாயக ஆட்சியே நடத்தினாலும் அரபுலகத்திலிருந்து ஆட்சி பிடுங்கப்படும். பணம் பொருளாதாரம் பிடுங்கப்படாது, ஆட்சி பிடுங்கப்படும். நீங்கள் ஆட்சியற்ற அகதிகளாக மாறி போவீர்கள். அப்ப என் குடும்பத்திலிருந்து மகுதின்னு ஒருத்தர் வருவாருன்னு நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யல்ஹருல் மஹ்தி, யல்ஹருல் மஹ்தி, என் குடும்பத்தில் உள்ள மஹதின்னு ஒருத்தர் வருவார். இந்த உலகம் மூணு பேரை எதிர்பார்க்குது. ஒண்ணு மஹதி, ஈசா அலைஹிஸ்ஸலாம், தஜ்ஜால். இந்த மூன்று பேர்களும் ஏக காலகட்டத்தில் வாழ்வார்கள், ஒரே காலகட்டத்தில் வருவார்கள், ஒரே காலகட்டத்தில் வாழ்வார்கள்.
குர்ஆன் சொல்லுது, நான் அந்த வரலாறுகளை தான் சொல்றேன். ரோம் ஜெயிக்கணும் ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் ஆசைப்பட, பலஸ்தீன பாரசீகம் ஜெயிக்கணும்னு சொல்லி காபிர்கள் ஆசைப்பட்டாங்க. கடைசியில பார்த்தா பாரசீகம் ஜெயிச்சிருச்சு. குர்ஆனை நீங்க எடுத்து பாருங்க இந்த வரலாற. சூரத்து ரோம் அப்படின்னு ஒரு சூரா இருக்கு. ரோமர்களுடைய பேர்ல ஒரு சூரா குர்ஆன்ல இருக்குது. அந்த சூறாவினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் இப்படித்தான் சொல்லுவான், குலிபத்தி ரோம், ரோம் தோத்து போச்சு, ரோம் தோத்து போச்சு. முஸ்லிம்கள் எல்லாம் கவலைப்படுறாங்க. ரோமர்கள் ஒண்ணு முஸ்லீம்கள் அல்ல, ரோமர்கள் முஸ்லீம்கள் அல்ல. ஆனாலும் முஸ்லீம்கள் சப்போர்ட் பண்ணாங்க ஜெயிக்கணும். என்ன கிட்டத்தட்ட வேதத்தோடு ஒத்து வராங்க, வேதத்துக்கு நெருக்கமா வராங்க கிறிஸ்தவர்கள். அல்லாஹ் உடனே சொன்னா, மின் பாதி கலபிஹிம் சயக்லிபூன், அவர்கள் ஜெயிச்சிட்டாங்கிறதல்ல, மீண்டும் ஒரு போர் நடக்கும், அந்த போர்ல இதே ரோமர்கள் பாரசீகர்களை ஜெயிப்பார்கள். சில வருஷத்துல அல்லாஹ் சொன்ன சில வருஷத்துல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம்னு வைங்களேன், ஒரு 8 வருஷத்துல மீண்டும் என்ன செஞ்சிருச்சு, ரோம் ஜெயிச்சிருச்சு. நான் என்ன சொல்ல வருகிறேன், ஒரு வரலாற்று ரீதியான தகவல்களுக்கு பின்னால Iran உக்கு பின்னால சப்போர்ட்டாக நாம துவா செய்யணும். அதற்காக நாம எல்லா வகையிலையும் யௌமஇதி யஃப்ரஹுல் முஃமினூன், Iran அங்கே ஜெயிக்கிற பொழுது முஸ்லீம்கள் சந்தோஷப்படணும். குர்ஆன் சொல்லுது, மோமின்கள் சந்தோஷப்படுவார்கள். அன்றைக்கு ரோம் ஜெயித்த பொழுது மோமின்கள் சந்தோஷப்பட்டார்கள் என்று குர்ஆன் சொல்லுது. நாம் சந்தோஷப்படுகிறோம், அதற்காக துவா செய்கிறோம். அல்லாஹ் அவர்களுடைய பாதத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று துவா செய்கிறோம். கொள்கை ரீதியாக நம்மை விட்டு மாறுபட்டு இருக்கலாம், ஷியாக்களாக இருக்கலாம், அது பார்க்கிற நேரமும் அல்ல, அது பார்க்கிற இடமும் அல்ல. எதிர்த்து நிற்கிற எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளுக்கு முன்னால் இன்றைக்கு தைரியமாக துணிஞ்சு நிற்கிற இவர்களுடைய இது ஒரு கட்டம் ஓயுமையானால், ஒரு கட்டம் அரபுலகம் வீழ்மையானால், அப்பொழுதும் இஸ்லாமிய வரலாறு தெளிவாக இருக்கிறது. இஸ்லாம் அங்கே தோற்காது. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். ஒரு 7 வருஷம் அல்லது 8 வருஷம் தான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தலைமையில் இவர்கள் அத்தனை பேர்களுக்கும் ஒரு முடிவு கட்டுவார்கள். ஒட்டுமொத்தம் யூத எதிரான ஒரு போர்க்களத்தினுடைய தலைமையை அவர் ஏற்பார். யூத தலைமை அவர் ஏற்பார். யூதர்களுக்கு எதிரான போர்க்களத்தினுடைய தலைமையை மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் ஏற்பார்கள். மஹ்தியை எங்க வச்சு கண்டுபிடிப்பாங்க, எப்படி கண்டுபிடிப்பாங்க? அவர் பிறந்து குழந்தையா வாலிபமா இப்படி எல்லாம் கிடையாதுன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நைட்ல மஹ்தி வெளியே வந்துருவாருன்னு உலகம் பூரா அறிவிச்சிருவாங்கன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு துல்லியமான வார்த்தை பாருங்க. அவர் பிறந்துட்டாரா, பிறக்கிறாரா, அல்லது எங்க வாழ்றாரு, அவருடைய சிறுபிராயம் என்ன, அவருடைய வாலிபம் எப்படி இருக்கும், திடீர்னு எப்படி அங்க டமாஸ்கஸ் சிரியாவுக்கு வருவாரு, சிரியால வந்து எப்படி அந்த பள்ளியில வந்து இமாமா ஜாயின் பண்ணுவாரு. டமாஸ்கஸினுடைய ஒரு பள்ளி இருக்குது, ஷர்கி திமிஷ் மினாரத்துல் பைலா, வெள்ளை மினாரா பள்ளிவாசல்னு சொல்லிட்டு திமிஷ்கில டமாஸ்கஸ்ல இருக்குது. அந்த பள்ளியினுடைய இமாமா தான் ஜாயின் பண்ணுவாருங்கிறத உட்பட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க.
எங்க வச்சு இவரை கண்டுபிடிப்பாங்கிறத அழகா அதையும் சொல்லிட்டு போனாங்க. இவர் ஒன்றும் பிறந்ததுல இருந்து எல்லாம் மக்களுக்கு தெரியாது. ஒரு நைட்டுல இவர் பிரகடனப்படுத்தப்பட்டுருவாரு. அந்த மகதி வந்துட்டாருங்கிறது ஒரு நைட்டு தான். தவாப் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. காபத்துல்லாஹுவை தவாப் செஞ்சுக்கிட்டே இருக்கிற பொழுது மக்காமே இப்ராஹிமுக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் நடுவுல இவர் கிராஸ் பண்ணும்போது ஒரு 40 பேர் அவரை சுத்தி வளைச்சிருவாங்க. சொல்லாங்க, ஒரு 40 பேர் மஹதியை சுத்தி வளைப்பார்கள். அந்த 40 பேர் எங்க இருந்து வந்தவங்க? சிரியால இருந்து வந்தவங்க. அந்த 40 பேருக்கு மட்டும்தான் இவர்தான் மஹதின்னு அடையாளம் தெரியுமா? எவ்வளவு துல்லியமான வார்த்தை பாருங்க. இவர் தான் மஹதின்னு அடையாளம் தெரிஞ்சு அவங்க அந்த இடத்துல வச்சு பையத்து செஞ்சு அவருடைய ஆட்சியை பிரகடனப்படுத்தி டமாஸ்கஸுக்கு இவங்க கூட்டு போயிடுவாங்க. எனவே அந்த பள்ளியினுடைய இமாமாக அவர் இருக்கிற பொழுதுதான் இப்ப தஜ்ஜால் பின்னால் வருவான். இவர் ஒரு ஆட்சி 7 வருஷம் கையில் எடுப்பார். ஒட்டுமொத்த ஆட்சியும் கையில் எடுத்துருவாரு. யூதர்களுக்கு பூரா முடிவு கட்டிடுவாரு. யூதர்கள் முழுசா யூதர்களுக்கு எதிராக போர்க்களத்துல தஜ்ஜால் வந்து டெல் அவைவுல இறங்குறான். அந்த ஏர்போர்ட்ல வந்து இறங்குவான். அங்க வந்து தஜ்ஜால் உள்ளே வருகிறான். சிரியாவினுடைய செல்லல்லாங்க, சிரியாவினுடைய பின்னணியில் இருக்கிற ஒரு பெரிய கடலினுடைய நடுவில் தஜ்ஜால் கட்டப்பட்டிருக்கிறான். அவன் ஒரு காலகட்டத்தில் அவன் வந்துருவான். நாங்க அவன் வந்து யூதர்களுக்கு தலைமை ஏற்பான், யூதர்களுக்கு தலைமை ஏற்பார், முஸ்லிம்களுக்கு மகுதி தலைமை ஏற்பார். சண்டை உச்சகட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் தான் ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகைக்காக மஹதி அலைஹிஸ்ஸலாம் பள்ளிவாசலில் முசல்லாவில் போய் நிற்கிற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஃபஜ்ர் நேரத்தில் இறங்குகிறார். இந்த படையை வலுப்படுத்துவதற்காக, தஜ்ஜாலை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்குவாங்க. இமாமத்துக்கு காமத் சொல்லிட்டு திரும்பி பார்த்தா ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சல்லி பினா யா ரூஹல்லா அப்படின்னு முன்னால இமாமத்துக்கு கூப்பிடுவாங்க மஹதி அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இல்ல உங்க உம்மத்துல ஒரு ஆளா தான் நான் வந்திருக்கிறேன், நான் நபியாக வரல, எனவே இமாமத்து செய்யறதுக்கு நீங்க தான் தகுதியான ஆளு, நீங்களே இமாமத்து செய்யுங்கன்னு சொல்லி ஃபஜ்ருக்கு பின்னால் தொழுகை முடிஞ்ச உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் முஸ்லீமுடைய படைகளுடன் நடைபெறுகிற இந்த மஷூராவுக்கு பின்னால தஜ்ஜாலை எதிர்த்த ஒரு பெரிய யுத்த களம் நடைபெறும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் தலைமையில் ஒரு பெரிய யுத்தம் இந்த யூதர்களுக்கு எதிராக நடைபெற்று துரத்தி துரத்தி லட்சக்கணக்கான யூதர்களை முஸ்லிம்கள் கொன்று குவிப்பார்கள். 50 லட்சம் யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் ஒரு வார்த்தையை சொன்னான். நான் ஏன் இந்த 50 லட்சம் பேர்களை யூதர்களை கொன்று குவிச்சிருக்கிறேன்னா, இவங்க மனித சமுதாயத்திற்கே ஆபத்தானவர்கள், கொஞ்சம் பேர்களை விட்டுட்டு போறேன், எதுக்குன்னா நான் செஞ்சது சரியா இல்லையாங்கிறத நீங்க விளங்குறதுக்கு சில யூதர்களை விட்டுட்டு போறேன்னு சொல்லி அவன் சொன்னான். அவன் எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிட்டான்ங்கிறத நம்ம நினைக்கிறோம். அவங்களையும் அவன் கொன்று குவிச்சிருக்கணும். கொஞ்சம் யூதர்களை விட்டதுனால இன்னைக்கு எவ்வளவு பெரிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு கோடி பேர் இருக்கிற இந்த ஷைத்தான்கள் எவ்வளவு பெரிய காரியத்தை இன்னைக்கு உலகத்திற்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலான ஆபத்தா இருக்கிறான்ங்கிறத நம்ம பார்க்கிறோம். பெருமக்களே, இவங்களுக்கான முடிவும் இறுதி முடிவும் எழுதப்படுவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கரத்திலும் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கரத்திலும். கடைசியாக எந்த டெல் அவிவின் மீது Iran தாக்குதல் நடத்தி கடுமையாக சிதைக்கப்பட்டுச்சோ அதே தலைநகரத்தில் வைத்துத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பாபுல் லுத்து என்ற ஒரு பெரிய அதனுடைய என்ட்ரன்ஸ் வாசல் இருக்குது நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு வச்சு தஜ்ஜாலினுடைய கதையை ஈசா அலைஹிஸ்ஸலாம் முடிப்பாங்கன்னு நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு துல்லியமாக தெளிவாக உணர்த்தப்பட்ட வரலாற்றினுடைய பின்னணியில் அரபுலகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா அரபுலகத்திற்கு மிகச்சிறந்த தலைமையை அல்லாஹ் தர வேண்டும். அந்த தலைமையினுடைய பின்னணியில் இந்த யூதர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்டப்பட வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் முஸ்லிம் உம்மத்திற்கு எல்லா வகையிலும் தன்னுடைய மேலான உதவியை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.